Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கும். திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய தேவாரம் முதலாம் திருமுறை நம்ம பார்த்துட்டு இருக்கிறது. திருஞான சம்பந்த பெருமான். திருச்சிற்றம்பலம். ஐம்பத்தி நாலு திரு அன்பிலாந்துறை. திருச்சிக்கு அருகே லால்குடிக்கு கிழக்கே ஒரு அஞ்சு கிலோமீட்டர்ல திருச்சியில இருந்து உங்களுக்கு பஸ் போக்குவரத்துக்கெல்லாம் இருக்கு. திருச்சிற்றம்பலம். கனை நீ தெரிமால் அரவம் வரைவில்லா இணையா வெயின் மூன்றும் எரித்தவரை இறைவர் பிணமா மயிலும் குயில்சேர் மடவண்ணம் அணையும் பொழிலன் பிலாந்துறையாரே. தீயையும் திருமாலையும் கணையாக்கி அரவத்தை நாணாக மேருவை வில்லாக முப்புறம் எரித்தவர். மயில்களும் குயில்களும் அன்ன பறவைகளும் விளங்க அன்பிலாந்துறையில் விளங்குகின்றார். சடையார் சதுரன் முதிரா மதிசூடி விடையார் கொடியொன்றுடைய எந்தை விமலன் கிடையார் ஒளியோ தரவ திசைக்கில்லை அடையார் பொழிலன் பிலாந்து துறையாரே. சடையை உடையவன் ஆற்றல் மிக்கவன் பிறைசூடி எந்தை விமலன். அந்த பிரான் பயிலும் மாணவர்களுடன் சேர்ந்து வேத ஒலி கூற அந்த ஒலி கேட்டு கிளிகள் பேசும் சோலைகள் சூழ்ந்த அன்பின் ஆலம் துறையே. ஊரும் மரவும் சடையும் மேலுறை வைத்து பாரும் பலி கொண்டொலி பாடும் பரமர் நீரும் கயிலும் வயல் வாழை வாராலோ டோறும் புனலும் பிலாந்துறையாரே. அரவத்தை சடையில் அமைத்து கபாலம் ஏந்திய பிரான் கயல் வாழை வாரால் போன்ற மீன்கள் வகைகளை உள்ள வயல்களில் அன்பில் ஆலம் துறை. பிறையும் மரவும் உறவைத்த முடிமேல் நரையுண்ட வன்னியும் மண்ணும் சடையார் மறையும் பலவே தியோர் தவவொளி சென்றையும் புனன் பிலாந்துறையாரே. பிறை நிலவும் பாம்பும் முடிமேல் தாங்கி சடையுடைய இறைவன் மறையோர்கள் வேதம் ஓத அன்பில் ஆலம் துறையில் உறைகின்றான். நீடும் புனர்கங்கையும் தங்கள் முடிமேல் கூடும் மலையொரு பாகம் அமர்ந்தார். மாடும் உழவும் மதிரம் மடமாதர் ஆடும் பதியன் பிலாந்துறையாரே. கங்கை முடியிலும் மலையரசன் மகள் உமையம்மையை இடபாகமும் கொண்ட ஈசன் ஆடல் புரியும் இடம் அன்பின் ஆலம் துறை. நீற்றார் திருமேனியொரும் மிலார் பால் ஊரார் சுவையாகியும் பர் பெருமான் வேறாகிலும் மிகு சந்தன முந்தி ஆறார் வயலான் பிலாந்துறையாரே. திருநீறு மேவிய மாசற்ற மனதினர் நற்சுவை ஆனவர் விண்ணவர் தலைவர் அகிலும் சந்தன மரமும் மிதந்து வரும் வயல்களும் விளங்கும் அன்பில் ஆலந்துறையில் விளங்குகின்றார்.
செடியார் தலையிற் படி கொண் பலி கொண்டினது துண்டம் படியார் பரமன் பரமேட்டிதன் சீரை கடியார் மலரும் புனல் தூவி நின்றேத்தும் அடியார் தொழுமன் பிலாந்துறையாரே. ஒரு தலையை கொய்து கபாலமாக கொண்ட ஈசனின் பெருமையைப் போல மணம் வீசும் நீர் செறிந்து அடியார்கள் வணங்குவது அன்பின் ஆலம் துறையே. விடாத்தார் துகளும் மிடறார் இன்னமாடி படாத்தாரவும் விரஞ்சடையாதி கொல கொடித்தேர் இங்கை குளங்கோன் வரையார் அடர்த்தான் அருளான் பிலாந்துறையாரே. நஞ்சை கண்டத்தில் வைத்து நடனமாடி பாம்பையும் தலையில் அணிந்து ராவணனை அடக்கி பின்னர் அருளியவர் உறைவது அன்பின் ஆலம் துறையே. வணங்கி மலர் மேலியும் நெடுமாலும் பிணங்கி அறிகின்றிலார் மற்றும் பெருமை சுணங்கும் முகத்தம் முளையொரு பாகம் அணங்கு நிகழன் பிலாந்துறையாரே. நான்முகனும் திருமாலும் தேடிக் காண இயலாமல் நிற்க பின்னர் வணங்கிய போது நெடும் ஜோதியாய் நின்ற இறைவன் உமையொரு பாகனாய் திகழ்வது அன்பின் ஆலம் துறை. தரியார் துகில் போர் துழல்வார் சமன் கையார் நெறியா உணரா நிலைக்கே இன்றர் நித்தல் வெறியார் மலர் கொண்டிட விழுமா மழுவரை அறிவார் அவன் பிலாந்துறையாரே. சமணர்கள் நன்னெறியை உணராதவர். அவற்றை புறக்கணித்து மணம் வீசும் மலர்களை கொண்டு அடியார்கள் போற்ற இறைவன் அருள்வது அன்பின் ஆலம் துறையே. அறவனார் புனலாம் பிலாம் துறை தன்மேல் கரவார் தாம் காழியுண்ட ஞான சம்பந்தன் பரவார் தமிழ் பத்திசை பாட வல்லார் போய் விரவார் குவர் வானிடை வீடேதுவாமே. அன்பில் ஆலந்துறையில் உறையும் இறைவனை போற்றி ஞான சம்பந்தன் பாடிய இந்த திருப்பதிகத்தை பாடுபவர்கள் வானுலகில் நல்ல நிலைமையை பெறுவார்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.